Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சுவையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். தட்டில் ஒரு பருக்க கூட மெஞ்சாதுங்க. திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வெந்தயம் சேர்த்துருக்குறேன். வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேருந்து பெருங்காயத்தூளும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு, முழு பூண்டு அப்படியே சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பொடி பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம், முழுசாகவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முழு பூண்டு அப்படியே சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கும் போது மேல் பகுதி பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பாருங்கள், பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பொடி பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முழு சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்துருக்குறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கும்போது இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா விழுதா தண்ணி சேர்க்காமல் விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒன்று சேர்த்துனா போதும். இந்த மாதிரி அரைச்சி விழுத கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு நாட்டு தக்காளி எடுத்து இதே மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க, தக்காளி மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளி விழுது சேர்த்துனதுக்கப்புறமா அதையும் அந்த வெங்காய விழுதோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் விழுது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், சாம்பார் மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன வெங்காயம் தக்காளி விழுதோட இந்த மசாலா நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. கொதிக்கிற டைமில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. இந்த வரமல்லியை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுப்பட்ட மணம் வரணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சீரகம் லைட்டாக பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வறுக்கும்போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்துன சீரகம் செவந்து லைட்டாக பொரிஞ்சு வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா கூட போதுமானதாக இருக்கும். பேன் ஆல்ரெடி நல்லா சூடாக இருக்கும். நம்ம சீரகம், வரமல்லி, மிளகெல்லாம் வறுக்கும்போது பேன் நல்லா சூடாக இருக்கும். கடுகை சேர்த்தோன்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சிருங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கடுகை நல்லா வறுத்துட்டு இது கூட காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரம் ரெண்டு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே குறு மிளகும் சேர்த்துருக்குறோம், சாம்பார் மிளகாய் தூளும் சேர்த்துருக்குறேன். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்குறேன். மிளகாய் ஒரு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு வதக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த கருவேப்பிலை இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்தோம்னா போதும். கருவேப்பிலை நிறம் மாற வதங்க வேண்டாம். லைட்டாக ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாரு, ரெண்டு நிமிஷம் கழித்து கருவேப்பிலை ஈரப்பதம் போய் இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு விருப்பப்பட்ட தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கலாம். இல்லை நான் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் பொடிச்சும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பொடிச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தக்காளியில் சேர்த்துனா மஞ்சள் தூள், மிளகாய் தூள் பச்சை வாசனை போய் தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. லைட்டாக ஒரு டைம் கலரி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை அப்படியே இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்திருந்த வெங்காயம் பூண்டு கலவாக தான் நான் மெஷர்மெண்ட்டெல்லாம் சொல்லி பொடி வறுத்து அரைச்சேன். அதனால் முழு பொடி அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட புளிப்புக்காக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா திக் பேஸ்ட்டாக கரைச்சி வச்சுருக்கேங்க. அதை அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கரெக்டாக இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். நம்ம இந்த பொடி வறுக்கும்போது கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புல எதுவுமே சேர்க்கலை. அதனால் உங்களுக்கு கொதிக்கும் போது திக்னஸ் கொடுக்காது. நம்ம முதல்ல எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறோமோ கன்சிஸ்டன்சி கடைசி அளவு வரைக்கும் அதே அளவுக்கு தான் இருக்கும். அதனால் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குழம்புக்கு தகுந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு காரமும் கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை. நான் திரும்பியும் காரம் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சி தான் சேர்த்துருக்குறோம். ரொம்ப நேரம் அதிகம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் வெந்து நல்லா மேலே அப்படியே மிதந்து வர ஆரம்பிக்கும். கடைசியாக விருப்பப்பட்டால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இறக்கிக்கலாம். நினைக்கிறேன் நான் வெல்லம் சேர்க்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.